Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். இன்னைக்கு வேத வசனம் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வது மன மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம நூற்று பதினைந்தாம் சங்கீதம் பதிமூணாவது வசனத்தில் இப்படி சொல்லப்படுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். பதினாலாவது வசனம் சொல்லுது, கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பாராம். அவருக்கு பயப்படுகிற யாராக இருந்தாலும், அது முதியவர்களாக இருக்கலாம், வாலிப பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை சின்ன பிள்ளைகளாக கூட இருக்கலாம், அவங்கள எப்படி என்ன பண்ணுவாராம், அவருக்கு பயந்த போதுங்க. கர்த்தரு கர்த்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார் நம்மளை. நம்ம எது செஞ்சாலும் அவர் கண்ணுக்கு மறைவாக ஒன்றும் இல்லை. நான் தூங்கினாலும் எழுந்திரிச்சாலும் உக்காந்தாலும் போனாலும் எல்லா இடத்துலையும் என்னை பார்க்குறாரு. என்னை படைத்தவரும் சிருஷ்டித்தவரும் என்னை உண்டாக்கினவரும் என் தாயின் கருவில பேர் சொல்ல அழைத்தவரும் என்னை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு ஒரு நம்பிக்கை, ஒரு பயம் உனக்குள்ளே இருந்துச்சுன்னா அவர் உன்னை ஆசீர்வதிப்பாராம். என் அன்பு பிரியமானவரே, அது மட்டுமல்ல, பதினாலாவது வசனத்தில் சொல்றது, அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவாராம். வர்த்திக்க பண்ணுவார்னா பெருக பண்ணுவார், ஆசீர்வதி மேலே ஆசீர்வாதத்தை கொடுப்பார், மகிழ்ச்சிக்கு மேலே மகிழ்ச்சி பண்ணுவார், கனத்துக்கு மேலே கனத்தை கொடுப்பார். கையின் பிரயாசத்தை ஒரு மடங்கா இருக்கிறது பத்து மடங்காய் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அதுதான் அந்த வார்த்தை. கர்த்தருக்கு பயப்படுகிறையோ, பெரியவர்களாக இருக்கலாம், சின்னவங்களாக இருக்கலாம், அவங்களை ஆசீர்வதிக்கிறாரு. ரெண்டாவது, அவங்களையும் அவங்க பிள்ளைகளையும் தேவன் வர்த்திக்க பண்ணுறார். எல்லா விஷயத்திலும் நிறைவான காரியங்களை தேவன் பண்ணுறார். என் அன்பு பிரியமானவர்களே, இது முதல் எது செய்தாலும் கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னு, கர்த்தர் கேட்கிறான்னு சொல்லி அந்த பயம் உனக்குள்ளதான் இருந்தால் போதும், நீ ஆசீர்வதிக்கப்படுவ. தேவன் இந்த வார்த்தைகளை உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.